வணக்கம். aanmiga puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் வருட பிறப்பு 2025ஆம் ஆண்டு வரும் தேதி, வழிபடும் நல்ல நேரம், வீட்டில் எளிமையாக கொண்டாடுவது எப்படி மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். தமிழ் வருட பிறப்பு தமிழ் மாதமான சித்திரை முதல் நாளில்தான் கொண்டாடப்படும். சித்திரை மாதத்தில்தான் சூரிய பகவான் தன்னுடைய ஓராண்டு பயணத்தை முடித்து புதிய பயணத்தை தொடங்குவார் என்பது ஐதீகம். இந்நாளில் மேலும் பல சிறப்புகள் உள்ளது. இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு தினமானது சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. இந்த தமிழ் வருடத்தின் பெயர் விசுவாவசு ஆகும். சித்திரை முதல் நாளன்றுதான் பிரம்மதேவர் மண்ணுலகில் உயிரினங்களை படைத்ததாக சொல்லப்படுகின்றது. தென்னிந்தியாவில் சித்திரை முதல் நாளானது தமிழ் வருட பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை பிறப்பு, சித்திரை கனி, சங்கராந்தி உள்ளிட்ட பல பெயர்களால் அறியப்படுகின்றது. முதலில் நாம் தமிழ் வருட பிறப்பு வழிபடும் நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். நாம் வழிபட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை ஆகும். அல்லது காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரை, அல்லது 12:30 மணி முதல் 1:30 மணி வரை ஆகும். அடுத்து நாம் தமிழ் வருட பிறப்பு அன்று நாம் வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். தமிழர்கள் பாரம்பரியத்தை பின்பற்றுபவர்கள். ஆண்டுதோறும் வரும் தமிழ் வருட பிறப்பை கொண்டாடவும் சில வழிமுறைகள் உள்ளன. தமிழ் வருட பிறப்பு நாளுக்கு முந்தைய தினம் வழிபாட்டிற்கு தேவையானதை நாம் செய்துவிட வேண்டும். அதன் முதல் படியாக வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை நன்கு துடைத்து சுத்தம் படுத்த வேண்டும். அடுத்து நாம் தமிழ் வருட பிறப்பின் போது கனி காணுதல் என்னும் சடங்கினை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சித்திரை திருநாளுக்கு மிக முக்கிய அம்சமாக விளங்குவது முகம் பார்க்கும் புத்தம் புதிய கண்ணாடி. புதிதாக கண்ணாடி வாங்க முடியாத நிலையில் பழைய கண்ணாடியை நாம் அன்று உபயோகப்படுத்தலாம். தமிழ் வருட பிறப்பின் முந்தைய நாள் இரவில் முகம் பார்க்கும் கண்ணாடியை வைக்கவும். அந்த கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு சிறிது பூ சாற்றி வைக்கவும். கண்ணாடியின் முன்பு ஒரு தாம்பூல தட்டில் முக்கனியான மா, பலா, வாழை போன்ற பழங்களை நாம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். தவறாமல் இவை மூன்றையும் நாம் வழிபாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனுடன் வேறு பழங்களையும் நாம் வைக்கலாம். இவற்றுடன் ஒரு எலுமிச்சை பழம், வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கிழங்கு, கண்ணாடி வளையல் போன்றவற்றை வைக்கலாம். பின்னர் பழங்களின் மீது பூவை வைக்கவும். சிறு சிறு கிண்ணங்கள் எடுத்துக்கொண்டு அதில் அரிசி, பருப்பு, நவதானியங்கள், வெல்லம், கல்லுப்பு இவற்றை தனித்தனியாக வைக்க வேண்டும்.
கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் நாம் அதனை வைக்கின்றோம். நவதானியங்களில் உங்களிடம் இருக்கும் ஏதேனும் ஒன்றை வைத்தாலே போதுமானது. இவற்றை வைக்கும் போது தலை தட்டி வைக்கக்கூடாது, கோபுரம் போல் குவித்து வைக்க வேண்டும். பின்னர் ஒரு செம்பு அல்லது கலசத்தில் தண்ணீர் நிரப்பிக் கொள்ள வேண்டும். அந்த தண்ணீரில் உதிரி பூக்களை நாம் போட வேண்டும். வீட்டில் உள்ள தங்க நகைகளில் ஏதேனும் ஒன்றை தட்டில் வைத்தால் கூட போதுமானது. அது ஒரு குண்டுமணி தங்கமாக இருந்தாலும் சரி, நாம் அதனை வைக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் ரூபாய் நோட்டு கட்டு வைத்திருந்தால் அதையும் அந்த தட்டில் வைக்கலாம். இல்லாவிட்டால் சில்லறை காசுகளை வைத்து வழிபடலாம். இவை அனைத்தையும் நாம் கண்ணாடி முன்னாடி வைக்க வேண்டும். தமிழ் வருடப்பிறப்பு நாளில் காலையில் எழுந்ததும் வீட்டில் உள்ள அனைவரும் தட்டில் இருக்கும் பழங்கள், பணம், நகை போன்றவற்றை தான் கண்குளிர காண வேண்டும். அனைவரும் கண்ணாடியின் மூலமாகத்தான் அலங்காரம் செய்து வைத்திருக்கும் அனைத்து பொருட்களையும் பார்க்க வேண்டும் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருள் கிடைக்க அன்று பழங்கள், நகை, பணம் ஆகியவற்றை பார்த்த பின் கண்ணாடியில் அவரவருடைய முகத்தை மகாலட்சுமியை மனதில் நினைத்து கொண்டே பார்க்க வேண்டும். இப்படி வருடத்தின் முதல் நாளில் செல்வத்தையும் மகாலட்சுமியையும் நாம் காணுவதால் அன்று ஆண்டு முழுவதும் பணம் பெருகும் என்பது நம்பிக்கை. தமிழ் வருட பிறப்பன்று நிவேதனமாக சர்க்கரை பொங்கல், மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம், நீர்மோர், வாழைப்பூ வடை மற்றும் காரக்குழம்பு போன்றவற்றை செய்து 6 சுவைகளையும் சேர்த்து நிவேதனம் செய்யலாம். அதன் பின்னர் விளக்கேற்றி தூபம் தீபம் காண்பித்து வழிபாடுகளை செய்யலாம். இறுதியாக காக்கைக்கு சிறிது பிரசாதம் வைத்து மற்றவர்களுக்கும் அதனை கொடுக்கலாம். தமிழ் வருட பிறப்பன்று வரவிருக்கும் புதிய விசுவாவசு வருடம் முழுவதும் நன்றாக அமைய வேண்டும் என்பதனை உங்கள் குலதெய்வத்திடம் முதலில் பிரார்த்தனை செய்யுங்கள். தமிழ் ஆண்டின் தொடக்க நாளில் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் இருவரையும் வணங்குவது சிறப்பு. உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உலக மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். உணவிற்கும் ஆரோக்கியத்திற்கும் குறைவின்றி இந்த ஆண்டு இருக்க வேண்டும் என்று நாம் அன்று எண்ணிக்கொள்ள வேண்டும். நவதானியங்கள் வைப்பதும் அரிசி, பருப்பு போன்றவற்றை வைப்பதும் இந்த தத்துவத்தின் அடிப்படையில்தான். அதாவது தானியங்களுக்கும் உணவிற்கும் பஞ்சம் ஏற்படக்கூடாது என்பதுதான் இதனுடைய அடிப்படை தத்துவம். இந்த நாளில் அவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருளும் நம் வீட்டில் நிறைந்து பணம் பெருகும், வீட்டில் நிம்மதி நிலைக்கும். இந்த தமிழ் வருடத்தின் விசுவாவசு ஆண்டு சூரிய பகவானுக்கு உரிய ஆண்டு ஆகும்.
ஆகையால் அன்று சூரிய பகவானையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு. இவ்வாண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு வருகின்ற தமிழ் வருட பிறப்பை நாம் சிறப்பாக வரவேற்போம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.